Aadhi Yogam அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு அற்புதமான நாள். மகாவிஷ்ணுவிற்குரிய நாளான புதன்கிழமையில அவருக்குரிய திருவோண நட்சத்திரம் சேர்ந்து வந்திருப்பது மிக மிக சிறப்பு. இந்த நாளுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொதுவாக சொல்லுவோம் அபிஜித் நட்சத்திர வழிபாடு அல்லது வந்து பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படின்னெல்லாம். அதெல்லாம் விட பன்மடங்கு ஆயிரம் மடங்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கக்கூடியது இந்த நாள். அது எப்படி அப்படின்னா, மகாவிஷ்ணுவிற்குரிய இந்த திருவோண நட்சத்திரமும் இந்த புதன்கிழமையும் ஒன்றாக சேருகின்ற பொழுது மகாவிஷ்ணு அருள் பொழியக்கூடிய தன்மையானது பன்மடங்கு அதிகரிக்கும். இந்த நாளில் நம்ம ஒரு துளசி தளத்தையாவது எடுத்து மகாவிஷ்ணுவிற்கு அர்ச்சனையாக நாம் சமர்ப்பிக்கின்ற பொழுது நமக்கு ஜாதக ரீதியாக துர்மரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அது தடுக்கப்படும். நாம் கேட்டதெல்லாம் கிடைக்கும் ஒரு அற்புதமான நன்னாள். இந்த நாளில் துளசி வழிபாடு செய்வது, துளசியால் மகாவிஷ்ணுவை அர்ச்சித்து வழிபடுவது மிக மிக சிறப்பு. அதிலும் குறிப்பாக திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த வழிபாட்டை தவறாமல் செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் செய்கின்ற பொழுது மகாவிஷ்ணுவுடைய பரிபூரண அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது.